இவ்வளவு நாள் நம்மளோட எல்லை பகுதியில் ராணுவ வீரர்கள் தானே மாஸ்க் காட்டிட்டு இருந்தாங்க. இனிமேல் வந்து நம்மளோட இராணுவத்தில் உள்ள ரோபோ டாக்ஸ் வந்து மாஸ்க் காட்ட போகிறாங்கப்பா. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அதென்ன ரோபோ டாக்ஸு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்மளோட எல்லை பகுதியில் வந்து ரோந்து பணிகளை வந்து மேற்கொள்கிறது, தீவிரவாதிகளை அட்டாக் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் இது வரைக்கும் நம்மளோட இந்திய இராணுவ வீரர்கள் தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களோட வேலைகளை வந்து குறைக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இந்த ரோபோ டாக்ஸை வந்து நம்ம இந்திய இராணுவத்தில் வந்து இணைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம indian army வந்து ரொம்பவே முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனோட முதல் கட்டமாக தான் போன வருஷம் செப்டம்பர் மாதம் என்ன பண்ணாங்கன்னா நூறு ரோபோ டாக்ஸை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதில் வந்து இருபத்தஞ்சு டாக்ஸ் வந்து வந்திருக்கு. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து சொல்லும்போது அது என்ன ரோபோ டாக்ஸ் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த ரோபோ டாக்ஸோட பேர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முலே டாக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா மல்டி யூட்டிலேட்டட் லெக்குடு எக்யூப்மெண்ட். அதாவது இந்த ரோபோ டாக் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு கிலோ எடை வந்து இருக்குங்க. இந்த ஒரு ரோபோ டாக்ல வந்து சர்வேலைன்ஸ் கேமரா, சென்சார்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இருக்கும். அதனால இந்த ஒரு ரோபோ டாக்ஸை வந்து நம்ம எல்லை பகுதியில் வந்து ரோந்து பணிகளை வந்து மேற்கொள்றதுக்கு, அதுக்கப்புறம் தீவிரவாதிகள் வந்து அங்கே வராங்களா, என்ன மாதிரி தாக்குதலை வந்து பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு வந்து இந்த ஒரு ரோபோ டாக்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதில் இன்னும் ஒரு சிறப்பம்சம் வந்து என்னன்னா, இந்த ரோபோ டாக்ல வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோ வரைக்கும் வந்து பேலோட வந்து ஏற்றிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த ரோபோ டாக்ஸ்லேயே வந்து ஒரு கன்று வேற வந்து வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து யாராவது நம்மளை வந்து தாக்க வராங்க, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா அப்போ இந்த ரோபோடாகே கரெக்டாக அந்த ஒரு இலக்கை வந்து ஈஸியாக வந்து சுட்டு வந்து வீழ்த்திரும். இந்த ஒரு ரோபோடாகை வந்து ஒரே ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டா வந்து போதும். கிட்டத்தட்ட இந்த ரோபோடாக் வந்து மூணே கால் மணி நேரம் வரைக்கும் நடந்துக்கிட்டே வந்து இருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து இந்த ரோபோடாக்ல வந்து இருக்கு. இப்போ இந்த ஒரு ரோபோடாகை வந்து எப்படி இயக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் தொலைவில் நம்ம இருந்துக்கிட்டே ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக ஈஸியாக இந்த ஒரு ரோபோடாகை வந்து இயக்க முடியுங்க. அதனால இவ்வளோ ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து இந்த ரோபோடாக்ல வந்து இருக்கு. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா இந்த ரோபோடாக் வந்து அப்படி என்ன நம்மளோட ராணுவ வீரர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட போகுது, அவ்வளோ ஹெல்ப்பாக பண்ண போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரோபோடாக்ஸ் வந்து நம்மளோட இந்திய வீரர்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்திருக்க போதுங்க. ஏன்னா நம்ம இந்திய ராணுவ வீரர்களுக்கு வந்து மலை பிரதேசங்கள் ஏறுறது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அதிகமான இருக்கிற இடத்துல ஏறுறதுலாம் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா வந்து இருக்கும். அந்த இடத்துல நம்மளோட ராணுவ வீரர்களை வந்து ஏற விடாம இந்த ரோபோடாக்ஸை வந்து அனுப்பணும் அப்படின்னா இது வந்து அந்த மாதிரி ஹைட்லலாம் வந்து ஈஸியாக வந்து ஏறிடும். ஏறினது மட்டும் இல்லாமல் எல்லை பகுதியில் என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குது, நம்மளோட எதிரிகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்றத கண்காணிக்கிறதுக்கு இந்த ரோபோடாக்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில கேசஸ்லாம் வந்து என்ன ஆகும்னா தீவிரவாதிகள் இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு பெரிய இடத்துல போய் வந்து ஒளிஞ்சுக்குவாங்க. அப்போ அந்த சமயத்தில் நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் வந்து உள்ளே போய் தீவிரவாதிகளை வந்து பிடிக்க போவாங்க, தேடி தேடி போவாங்க. அந்த மாதிரி வந்து போகும்போது சில தீவிரவாதிகள் வந்து நம்மளோட ராணுவ வீரர்களை வந்து சுட்டு வீழ்த்திடுவாங்க. இது மாதிரி நிறைய அசம்பாவிதம் வந்து நடக்கும். ஆனால் இந்த மாதிரி கேசஸில் இனிமேல் நம்ம தீவிரவாதிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இராணுவ வீரர்களை அனுப்பணும் அப்படின்ற அவசியமே வந்து இல்லைங்க. அந்த இடத்துல நம்ம இராணுவ வீரர்கள் வந்து வெளியே நின்றுட்டு இந்த ரோபோ டாக்ஸை வந்து உள்ள அனுப்புனாலே வந்து போதும், கரெக்டாக தீவிரவாதிகள் எங்கே இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு தீவிரவாதிகளை சுட்டு வீழ்த்திட்டு வந்துக்கிட்டே வந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த ரோபோ டாக்ஸ் வந்து நம்ம இந்திய இராணுவ வீரர்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்திருக்க போது. இதனால தான் இந்த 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 ரோபோ டாக்ஸை வந்து நம்மளோட இந்திய இராணுவத்தில் வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிறைய முயற்சிகளை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ முதல் கட்டமாக நூறு ரோபோ டாக்ஸ்க்கு தான் வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். இன்னும் வந்து இதுக்கு முந்நூறு கோடி ரூபா வந்து ஒதுக்கியிருக்காங்கங்க. அந்த ஒரு நிதியில வந்து இன்னும் அதிகமான ரோபோ டாக்ஸுக்கு வந்து ஆர்டர் கொடுத்து அதை எல்லாத்தையுமே நம்ம இந்திய இராணுவத்தில் வந்து இணைக்க போகிறாங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்மளோட எதிரி நாடான சீனா வந்து ஆல்ரெடி அவங்களோட இராணுவத்தில் இந்த மாதிரி ரோபோ டாக்ஸை வந்து இணைச்சிட்டாங்க. அதனால அவங்க என்னென்ன அப்டேட்டை வந்து இராணுவத்தில் வந்து பண்ணுறாங்களோ அதை நம்ம பண்ணியே ஆகணும். அந்த மாதிரி பண்ணாதான் ஏதாவது ஒரு பதற்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்து வரும்போது நம்ம இந்திய இராணுவம் வந்து சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலை வந்து விட முடியும். அதனால தான் நம்ம இந்திய இராணுவம் வந்து மாற்றி மாற்றி இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ரோபோ டாக்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.